இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, ராமனா பிறந்த ஆண்டவன் அவர் தான் கிருஷ்ணனாகவும் பிறந்தார். ஆனால் ராமன் வாலியை வதம் செய்தார். இது எல்லோருக்கும் ராமன் செய்த தவறு என்றாலும் ராமன் அந்த தண்டனையை அணிவித்தார். அடுத்த யுகத்திலே கிருஷ்ணனாக பிறந்து துவாரகையை 36 ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு 18 நாட்கள் பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் நடந்த போரில் போரை முடித்து கொடுத்து பாண்டவர்களுக்கு வெற்றியை கொடுத்துவிட்டு பின்பு காட்டில் இருந்தபோது ஒரு வேடன் ஒருவன் இவர் படுத்திருந்தபோது இவரது காலை பார்த்து மான் என நினைத்து அம்பு எய்து விட்டான். கிருஷ்ணன் உயிர் காலிலேயே அடிபட்டவுடன் பிரிந்து விட்டது. யார் இந்த வேடன்? தப்பு செய்தால் ஆண்டவனுக்கும் தண்டனை தானே? இதை ஆண்டவனும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதைத்தான் ராமனாக அவதரித்த போது வாலியை கொன்றபோது வாலியை கொன்றார் ராமன். ஆகவே அடுத்த பிறவியில் அதே வாலியே வேடனாக வந்து கிருஷ்ணனை கொல்லுகிறான். தர்மம் வெல்லுகிறது. ஆண்டவனின் அருளை போற்றுவோம் பாருங்கள். நமஸ்காரம்.